D J Moral Stories.
உஷாவுக்கு அஞ்சு மருமகள்கள் இருக்காங்க. மேனகா, தீப்தி, மீரா, நிஷா அப்புறம் சுனிதாவோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. நிஷாவோட அஞ்சு மருமகள்களும் கருப்பு நிறத்துல இருந்தாங்க. அதனால உஷாவுக்கு அவங்க யாரையுமே பிடிக்காது. அந்த அஞ்சு மருமகள்களுக்கும் ஆளுக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்களும் அவங்க அம்மா மாதிரி பார்க்க கருமையா தான் இருந்தாங்க. இதனால உஷாவுக்கு அவங்களையும் சுத்தமா பிடிக்காது.
அட, எல்லாரும் எங்க தான் போனீங்க? எப்பதான் சாப்பாடு செஞ்சு கொடுப்பீங்க?
இதோ வந்துட்டேன் அத்த. சாப்பிடுங்க அத்த.
இத சமைக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் ஆச்சா? கருப்பு மருமகள்கள் நீங்க அஞ்சு பேரும் செஞ்சு என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டீங்க. நீங்க எந்த வேலைக்கும் லாயக்கே இல்ல. நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? பட்னி போட்டு கொல்லலாம்னு நினைச்சியா? போ, எதுக்கு என்ன முறைச்சு நிக்கிற? கருப்பா எவ்வளவு அசிங்கமா இருக்கா.
இத பாருமா, கொஞ்சம் அமைதியாரு. எதுக்காக அந்த அப்பாவி மருமகள்களை இப்படி திட்டிக்கிட்டு இருக்க?
இத பாருங்க, எங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. எங்க பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம்.
உஷாக்கு தன்னோட அஞ்சு மருமகள்களையும் சுத்தமா பிடிக்கல. இப்படித்தான் ஒரு நாள் உஷாவோட அஞ்சு பேத்திகளும் உஷாவோட ரூம்குள்ள பூந்து அவங்களோட பொருட்களை எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க.
அட இங்க பாரு, இந்த கண்ணாடி எவ்வளவு அழகா இருக்குல்ல.
இது பாட்டியோட வாக்கிங் ஸ்டிக். நாம பாட்டி மாதிரி விளையாடலாமா?
இப்படியே அவங்க எல்லாரும் அந்த ரூம்குள்ள விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு அங்க உஷா வந்தாங்க. இவங்கள பார்த்ததும் அந்த வாக்கிங் ஸ்டிக்காலேயே எல்லாரையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொருள் நீ தொட்டிருப்ப. இங்கிருந்து முதல்ல வெளியே போ. இதுக்கு மேல யாரையாவது என் ரூமுக்குள்ள பார்த்தேன்னா எல்லார் காலையும் உடைச்சிருவேன்.
குழந்தைங்க எல்லாரும் அழுதபடியே ரூமை விட்டு வெளியில போனாங்க. உடனே அந்த குழந்தைங்களோட அஞ்சு அம்மாக்களும் ரூம்குள்ள வந்தாங்க.
அத்த, நீங்க எதுக்காக குழந்தைங்களை அப்படி அடிச்சீங்க? பாவம், அவங்க விளையாடிட்டு தானே இருந்தாங்க.
ஏய் மீரா, வார்த்தையை அளந்து பேசு. நான் உன் மாமியாருங்கிறதே மறந்துட்டியா?
போதும் அத்த, நிறுத்துங்க. அவங்க எல்லாம் எங்களோட பொண்ணுங்க மட்டும் இல்ல, அவங்க உங்க பேத்திங்களும் கூட. அப்படி இருக்கும்போது அவங்க விஷயத்துல நீங்க ஏன் இவ்ளோ மோசமா நடந்துக்கிறீங்க?
ஏன்னா அவங்க கருப்பா இருப்பாங்க. எனக்கு கருப்புனாலே பிடிக்காது. நீங்க அஞ்சு மருமகளும் கருப்பா இருக்கீங்க. அதோட பேத்திகளும் கறிக்கட்டை மாதிரி இருக்காங்க. என் பையங்களை பாத்தீங்களா, எவ்வளோ வெள்ளையா இருக்காங்க. நீங்க அஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தர் சிவப்பு குழந்தைய பெத்து கொடுப்பீங்கன்னு. உங்களை என்ன சொல்றது, எல்லாம் என் துரதிருஷ்டம். குழந்தைங்க உங்களை விட கருப்பா பிறந்திருக்காங்க.
அத்த, கலருங்கிறதெல்லாம் வெளிப்பார்வைக்கான விஷயம். மனுஷனோட குணமும் மனசும் தான் முக்கியம்.
உன் கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. இனிமே யாரும் என் ரூம்குள்ள வராதீங்க.
இப்படி சொல்லிட்டு உஷா மூஞ்சில அடிச்ச மாதிரி கதவை சாத்திட்டாங்க. அவங்க எல்லாரும் மன வருத்தத்தோட அந்த ரூமை விட்டு கீழே வந்துட்டாங்க.
போதும், ரொம்ப தான் பண்றாங்க. அத்தை நம்ம எல்லாரையும் ரொம்ப கேவலமா நடத்துறாங்க. தினம் தினம் மட்டம் தட்டியே பேசுறாங்க.
விடுங்கக்கா, இப்ப அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? வாங்க நாம மார்க்கெட்டுக்கு போலாம். வீட்டுல காய்கறி எல்லாம் காலியாயிடுச்சு.
வாங்க போலாம்.
அஞ்சு மருமகள்களும் தன்னோட குழந்தைங்கள ஒரு ரூம்குள்ள உட்கார வச்சாங்க. அவங்க யாரையும் வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க பஜாருக்கு போகும்போது ரோட் சைடுல மரத்துக்கு கீழே ஒரு குழந்தை சத்தமா அழற சத்தம் அவங்களுக்கு கேட்டது.
ஏதோ குழந்தை அழற மாதிரி சத்தம் கேக்குதுல்ல? கண்டிப்பா ஏதோ சின்ன குழந்தையா தான் இருக்கும்.
ஆமா, எனக்கும் அந்த சத்தம் கேக்குது. சரி வா பாக்கலாம்.
அஞ்சு பேரும் அங்க இங்கன்னு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாங்க. அப்ப அங்க ஒரு குழந்தை கல்லுக்கு கீழே இருந்தது. சுனிதா அந்த குழந்தைய கையில தூக்கி அதை சமாதானப்படுத்தினா.
இந்த பச்சை குழந்தை யார் தனியா தவிக்க விட்டு போனாங்கன்னு தெரியலையே. பாப்பா எவ்வளவு அழகா இருக்கா பாரே, பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
அந்த குழந்தை முகத்துல ஒரு தனி பளபளப்பு இருக்கு, ஒரு தனி ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கு.
இந்த குழந்தைய நாம இங்க விட்டுட்டு போக முடியாது. சரி, நாம எடுத்துட்டு போயிடலாம்.
அந்த அஞ்சு மருமகள்களும் அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பால் கொடுத்தாங்க. அந்த நேரத்துல உஷா கீழே இறங்கி வந்தாங்க.
அட, இது யார் குழந்தை? நல்லா சிவப்பா இருக்கு. அத்த, இந்த குழந்தை எங்களுக்கு போற வழியில கிடைச்சது. இந்த குழந்தைய எங்க அப்பா அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு. இந்த குழந்தைய பார்த்த பிறகு அப்படியே விட்டுட்டு வர மனசில்ல, அதான் தூக்கிட்டு வந்துட்டோம். அடடா, இந்த குழந்தை எவ்வளவு அழகா இருக்கு. நல்லா சிவப்பா அழகா இருக்கு. என்கிட்ட குடு.
உஷா அந்த குழந்தைய தன் கையில வாங்கி அந்த குழந்தைய கொஞ்ச ஆரம்பிச்சாங்க.
இப்படிப்பட்ட பேத்தியை தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா என் துரதிருஷ்டம் எல்லாம் கருப்பு பேத்தியா வாச்சிருக்கு. ஒருவேளை இந்த குழந்தை இந்த வீட்டுல பிறந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
இப்ப அந்த அஞ்சு மருமகள்களும் அந்த குழந்தைய அம்மா மாதிரி நல்லா பாத்துக்கிட்டாங்க. அஞ்சு அம்மாக்களும் மாறி மாறி பால் ஊட்டினாங்க. சில சமயம் சாப்பாடும் கொடுத்தாங்க. அப்புறம் குளிப்பாட்டினாங்க. அந்த குழந்தைய எல்லாரும் கொஞ்சினாங்க. அந்த அஞ்சு மருமகள்களோட குழந்தைகளும் அந்த குழந்தைய நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்கள விட அதிகமா உஷா அந்த குழந்தைய நல்லா பாத்துக்கிட்டாங்க.
இந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் வீட்டோட நிலைமையே மாறிடுச்சு. இது வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல சந்தோஷம் நிறைஞ்சிருக்கு. அத்தை கூட குழந்தைய பார்த்து எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த குழந்தைக்கு ஏதாவது பேர் வைக்கணும். ஆமா, இத பத்தி நான் யோசிக்கவே இல்ல.
நம்ம அந்த குழந்தைக்கு ரோஷினின்னு பேர் வைக்கலாமா?
ஆ சரி, அந்த பேரையே வச்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்கு.
உஷா தினமும் அந்த குழந்தையோட விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைய ரொம்ப நேசிச்சாங்க. அவங்க தன்னோட சொந்த பேத்திகளை திரும்பி கூட பார்க்கல. அவங்களோட பேத்திங்க அவங்க பக்கத்துல வந்தாலே துரத்தி விட்டுருவாங்க. இப்படியே காலங்கள் ஓடிடுச்சு. இப்போ அந்த அஞ்சு குழந்தைங்களும் வளர்ந்து பெரியவங்களா ஆயிட்டாங்க. ரோஷினியும் பெரியவளாயிட்டா. ஆனா உஷா ரோஷினியையும் தன்ன மாதிரியே மாத்திட்டாங்க.
இத பாருமா ரோஷினி, அவங்க உன்னோட அஞ்சு சகோதரிகள். ஆனா அவங்க கிட்ட பேசாத, அவங்க ரொம்ப மோசமானவங்க. அவங்க உன்னை பார்த்து ரொம்ப பொறாமப்படுறாங்க. ஏன்னா அவங்க உன்ன மாதிரி அழகா இல்லல்ல.
ஆனா பாட்டி, சுனிதா அம்மா சொன்னாங்க என் சகோதரிங்க எல்லாம் என்ன ரொம்ப நேசிக்கிறாங்கன்னு.
அட, உன்னோட அஞ்சு அம்மாக்களும் பொய் சொல்றாங்க. நான் சொல்றத கேளு, அவங்க கிட்ட நீ பழகாத. அவங்க கருப்பா இருக்காங்க, உன் மேல பொறாம.
உஷா சொன்ன விஷயம் ரோஷினியோட மனசுல ஆழமா நின்னுடுச்சு. அதனால அவ எல்லார்கிட்டேந்து ஒதுங்கி இருந்தா. சில நாட்கள் கழிச்சு தீபாவளி வந்தது. அவங்க குடும்பத்தோட கடைக்கு போய் புது துணி வாங்க ஆரம்பிச்சாங்க. ரோஷினி அவங்க துணி எல்லாத்தையும் பார்த்தா. அத பார்த்த உடனே அவளுக்கு சிரிப்பு வந்துருச்சு.
இந்த Dress எனக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நான் உங்களோட ரொம்ப வெள்ளையா இருக்கேன்ல. நான் சொல்றது சரிதானே பாட்டி?
அட ஆமாடா செல்லம், அத நீ கேட்கணுமா என்ன? நீ சிவப்பா இருக்க, எல்லா கலரும் உனக்கு நல்லா இருக்கும். கருப்பா இருக்கிறவங்க தான் யோசிச்சு வாங்கணும். ஆ.
ரோஷினி, என்னம்மா இப்படி பேசுற? அவங்க எல்லாருமே உன்னோட சகோதரிகள். நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? உண்மையதானே சொன்னேன். கருப்பா இருக்கவங்கள கருப்புன்னு சொல்லாம சிவப்புன்னு நான் சொல்ல முடியும்?
ரோஷினியோட இந்த வார்த்தைங்க அங்க இருந்தவங்க யாருக்குமே பிடிக்கல. அவளோட அஞ்சு அம்மாக்களும் அவமானத்துல தலை குனிஞ்சு நின்னாங்க. தீபாவளி வந்தது. எல்லாரும் பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு உஷாவோட புடவையில தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அத பார்த்த எல்லாரும் பதறி போனாங்க. ஆனா உஷாவோட அஞ்சு பேத்திகளும் உடனே கம்பளியை எடுத்து போத்தி தீய அணைச்சிட்டாங்க.
அட ரோஷினி, உன் சகோதரர்களுக்கு நீ உதவி பண்ணு. பாட்டியோட சேரீல நெருப்பு பட்டுடுச்சு.
இல்ல இல்ல, நான் எதுக்கு அந்த வேலையெல்லாம் செய்யணும்? என்னோட கை சுற்றுச்சுன்னா அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். நான் எதுக்காக என் கையை சுட்டுக்கணும்?
ரோஷினி சொன்ன வார்த்தைய உஷாவும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சு பேத்திகளும் சேர்ந்து நெருப்ப அணைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க கைகள்ல தீக்காயம் ஏற்பட்டுடுச்சு. உஷாக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அவங்க தன் பேத்திகளை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவங்கள கட்டி அணைச்சு முத்தமிட்டாங்க. அப்புறம் சொன்னாங்க,
என் செல்லங்களா, இன்னைக்கு நீங்க தான் என் உயிரை காப்பாத்துனீங்க. நீங்க யாரும் யோசிக்காம இந்த திமிர் பிடிச்ச பாட்டிக்காக எவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணீங்க. செல்லங்களா, என்ன மன்னிச்சிருங்க. சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு யாருக்கும் எதுவும் நான் செஞ்சதே இல்ல. இனி உங்க மேல நான் ரொம்ப பாசமா இருப்பேன். உங்களுக்கு கிடைக்காத அன்பை அள்ளி கொடுப்பேன். மருமகள்களே, என்ன மன்னிச்சிருங்க. இது வரைக்கும் உங்க எல்லாரையும் மதிக்காம பேசியிருக்கேன். ஆனா இன்னைக்கு ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சிருக்கு. தோலோட நிறம் வெளிப்பார்வைக்கு தான் அழகா இருக்கும், குணமும் மனசும் தான் அழகுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ரோஷினியும் இப்ப அவ செஞ்ச தப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டா. அதனால அவளும் எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டா. உஷா தன்னோட அஞ்சு மருமகள்களையும் கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடினாங்க.